எடுபட்ட சிறுக்கி மாவ சிறுக்கி. ம் எப்படி இருக்கிறா பாரு, அப்படியே அப்படி சராக்ஸு போட்ட கணக்கில் இருக்கிறா பாரு. ம மருமவோடும் மாமியாரும் சேர்ந்துக்கிட்டு. ம் நான் எந்த ஊருக்கோ போகிறேன்டி எடுபட்ட சிரிக்குவளா. நான் எந்த ஊருக்கோ போவேன், எங்கோ போவேன், எங்கே வருவேன். ஆட பார்த்துக்கிட்டு நான் நான் தான் போய் அந்த சமயம் வீட்டில் சொல்லி கூட்டுக்கிட்டு வர மாரி என்ன எப்படி கேட்குறாளோ கேடி. நல்லாவே இருக்க மாட்டாளோ பாரு. என் வயிற்றுச்சல்ல உழுவுற ஒழுவ எல்லாம் அந்த கடவுள் பார்க்க தானே போகிறான். ம் எப்படி எல்லாம் திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அளவு பாரு. திரிஞ்சுக்கிட்டு அடுத்த வீட்டில் என்ன நடக்குது ஏழு நடக்குன்னு மோப்பம் பிடிச்சிக்கிட்டு திரியிற அளவு. நம்ம எங்கே போகிறோமோ எனக்கு சொந்த பந்தம் இல்லை, அக்கா ஆயா வீடு இல்லை, நான் போய் பார்த்து பேசி விசாரிச்சுக்கிட்டு வருவோம். இந்த ஊரில் தான் ஒரு சிரிக்கியாவது நல்லவளாக இருக்கிற அளவோ பேசிக்கிட்டு கொண்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம எங்கே போனாலும் ஏழரை கிளப்பி விட்டார அளவோ, நீ அதை பண்ணட்டி நீ இதை பண்ணட்டி நான் அதை பண்ணட்டி நீ இதை பண்ணட்டின்னு நம்ம மேலே அப்படி போடுற அளவோ பெறாது. இதுக்கு பயந்துக்கிட்டே நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு கிளம்பிடுறது இப்பெல்லாம். ம் என்னம்மா இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டில் உட்கார்றதுக்கு என்ன என்னென்ன கேடி கேட்டுக்கிட்டு போகிற அளவு பாரு. உரம் வச்சு போய் விடலாம். இந்த ஊரில் இருக்கிற அளவு பாரு, நாண்டுக்கிட்டு சாவாத. என்னடி இது கரெக்டாக நம்ம வீட்டு வாசக்கிட்ட வந்து உம்மாங்கோழி கேட்குறா. என்னம்மா இவன் சமீந்தார் வீட்டுக்கு போவாதான் வராளோ? ம் எல்லா கதையும் எங்களுக்கும் தெரியாதா போச்சு. என்னம்மா சாடையில் உம்மாங்கோழி கேட்டுக்கிட்டு போகிறான், நேரில் மட்டும் காக்கட்டும் எடுபட்ட சிரிக்கி. ம் என்னடி இது வீட்டுக்கு முருங்கைக்கீரை பறித்து சாம்பார் வைக்கலாம்னு நம்ம பறிக்க வந்தால் என்னடி இது கொடுமையாக இருக்குது. ம் எவ்வளோ எம்மம்மா கேட்டுக்கிட்டு போகிறாளோலாம், எவ்வளோ என்னவா பண்ணுறாளோலாம், நமக்கு என்ன வந்து கிடக்கு. ஆமாம் இவ என்ன ஒழுங்கத்துல இருக்கிறா? ம் இல்லை ஒழுங்கு ஒழுங்காக இருந்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற வேலையை செஞ்சு வீட்டில் செஞ்சுவிட்டு குடும்பம் நடத்துற குடும்பம் நடத்திக்கிறா இருக்கிறா இவா. இப்படி ஊரில் என்ன நடக்குது, அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்கணும் மன்றம் போட்டு அவ்வளோ ஒரு மூணு உரம் வச்சு கிடக்கிறாளோ அவ்வளோ கூட சேர்ந்துக்கிட்டு எம்மா கேடு வேலை கேடு கட்ட வேலை செஞ்சுக்கிட்டு திரிகிறா. கேட்டால் மட்டும் கோவம் மனுஷர் புட்டுக்கிட்டு வரட்டு இருக்குது. மூஞ்சி மொகர கட்டையும் பாரு, மொகர கட்டை. காலையில் என் வாயில் உழுவாதீங்கடி, நாசமாக போடுவீங்கட்டி, நாசமாக பாடையில் போவேன். ம் எப்போ பாரு இப்படி தான் நொய்யி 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 நொய்யின்னு வந்து கிண்டி விட்டுட்டு போடுறது. மூஞ்சி மொசர கட்டையும் பாரு, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு வாடுற ரெண்டு ஐயர். ம் அவனை கேட்கணும். ம் நல்ல புருஷன் இருக்கும்போதே எப்படியெல்லாம் தெரியுறீங்களாட்டி, உங்களுக்குலாம் வெக்கமானமா இல்லையாட்டி? இப்படி அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, அடுத்த வீட்டு குடும்பத்தை கஞ்சி காசெல்லாம் போகலாம் வரலான்னு ம் இருப்பீங்க. உங்களை தட்டி கேட்டால் எங்களை கேள்வி கேட்பீங்களாட்டி? எடுபட்ட சிரிக்குவாளா? ம் என் வீட்டில் செவணுன்னு நான் முருங்கைக்கீரை பறிக்கிறேன், என்னம்மா சாடையில் ரெண்டு கேள்வி பாடையில் ரெண்டு கேள்வி கேட்டுட்டு போகுது. ஏ சிலுக்கு. எவ்வளோ இருந்தாலும் நேரில் கேட்கணும், நேரில் பின்னாடி விட்டு முன்னாடி விட்டுலாம் பேசுகிற வேலை வச்சுக்க கூடாது. எடுபட்ட மாடுவ. ம் மூஞ்சி மொகரையும் பாரு. ம் நல்லா குரங்குக்கு புடவை கட்டின கணக்கில் சொட்டை செருக்கி சொட்டை செருக்கி. ம் என்னம்மா உக்காந்துருக்குறேன் பஸ்ஸுக்கு போகிறதுக்கு சேடையில் குக்குற அளவு சேடையில். ம் என்ன தைரியம் இருந்தால் நேருக்கு நேரு ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாங்கட்டி. என்னை பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுது எடுபட்ட மாடுவலா? ம் என் வீட்டில் நான் இருக்கிறேன் செவுனுன்னு செத்து நாய் செருப்பை கடிச்ச கணக்கில் என்ன வந்து ஏறுற அளவோ. என்னம்மா நீனா மண்ணா நீனா மண்ணா, எனக்கு வேறு வேலை பொழப்பு இல்லை, அவள் வீட்டு வாழ்க்கை எடுக்கிறதுக்கு நானாக பிறந்து வந்தோம். என்னம்மா அவளும் ரொம்ப அழகு ரதி பேரை பாரு பேரை அழகு கேசரி போ இதுன்னுக்கிட்டு மூஞ்சி மொசர கட்டையும். ம் புழுக்க ஆட்டு புழுக்க மாரி இருக்கிற அவ ஆளு மொசர கட்டையும். அவள் கல்யாணத்தை நான் போய் பசியேறி போய் கெடுத்து விட்டேன் நான் கெடுத்து ஆளும் மண்டை ஒளியும் பாருங்க. இவ்வளோ ஒரு ஆள், அவள் ஒரு ஆளுன்னு அவளுக்கு சப்போர்ட் பண்ண வர ஆளுவ பாரு. இவ்வளோ எப்படியாப்பட்ட உரம்பச்சு விளா இருப்பாளுவ. சீ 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 சீ. இந்த ஊரில் இந்த தெருவில் எதுவும் இந்த பக்கத்து வீட்டுக்காருவ சிரிக்க கிட்டலாம் பேசுகிற வேலையை வச்சுக்க கூடாது. சக்காலத்தி யாருவா எப்படி பேசுகிற ஆளுவ பாரு. எப்போ பாரு நம்மளை வெப்பனா தீப்பனானே பார்த்துட்டு கிடக்குற ஆளுவ. ஏங்க ஏங்க இந்தாங்க, என்னங்க பண்ணுறீங்க? கடை ஓட்டுற காடை எம்மா நேரமாக வெளியில் நிற்கிறது. கண்ட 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 போகிற வர மாடு வெள்ள ஒரு ஒரு வார்த்தை பேசுகிற ஆள் ஒன்றா நீங்கள் அதுக்கு மேலங்க கதவை திறக்காத என்னதான் பண்ணுவீங்களோ தெரியல. இப்போதான் உங்கள் அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வாரேன். ம் என்னம்மா அந்த வைரத்தோடு இருக்குல்ல, அதுக்கு பாலிசி பண்ணணும்னு கூப்பிட்டுருந்தாங்களே காலையிலேயே. ம் அந்த தோட்டம் போய் கொடுத்துட்டு வாரேன். அதுக்குள்ளே இந்த ஊரில் இருக்கிறவெல்லாம் என்னை என்னென்ன பேசுகிறாங்க. நீங்கள் என்னங்க என்னமோ ஒன்று கூட எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களே. எனக்கு மனசே நொந்து போகுது போங்க. நீங்கள் என்னமோ பொட்டுச்சு கணக்கில் உள்ளே இருந்துக்கிட்டு பூட்டிக்கிட்டு இதுமாரி பார் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே பழி வாங்குற மாரி. தெருவில் இருக்கிறவல்ல என்னை என்னென்ன சொல்கிறாளுவ. நான் இன்னைக்கு எங்கே போயிட்டு வந்தேன்னு நீங்களே சொல்லுங்கள். எப்போ பாரு என்னையே பழி போடுறாளுவ. ஆ மாமியார்லேருந்து மருமக வரைக்கும் எல்லாம் என் மேலே பழி போடுறாளுவ. நான் என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியலை. இதெல்லாம் வேலையா? நீங்கள் எனக்கு ஒழுங்காக இருந்தா ஏன் கண்ட சிரிக்கி வரும் ம் கண்ட சிக்கால் தேர்வரும் என்ன எதுக்கு போ போடுறாளுவ? இங்கே அரட்டி ம் ஒத்தைக்கு ஒத்தையா வாடி தனி பொம்பளையா இருந்தா என்னவா பின்னாடியே போற, பின்னாடியே பேசிக்கிட்டு போற, வார போற. என்னடி உனக்கு என்ன பயந்தாங்குழி? இம்மா பயம் இருக்கிற உனக்கு இருக்கடி பேச்சு வண்டி கிடக்கு, பேச்சு எடுபட்ட சிரிக்கி. நீ எங்கிட்ட போற எங்கிட்ட வரனா எங்களுக்கு ரெடி வந்து கிடக்கு. நாங்கள் எவ தப்பு பண்ணாலும் எங்களுக்கு கையில் ஆதாரமோட நாங்கள் வச்சுக்கிறோம். ஆதாரத்தை பார்த்துப்புட்டுமா நாங்கள் இன்னும் உன்னை நம்புவோம் உங்கள் லட்சணத்துக்கு. ம் என்ன பேசுகிற பேச்சு? உன் புருஷனை வர சத்தம் எதுக்கு இழுக்கிறிய? சாக்கிக்கு சாக்கி சொல்ல. ம் எல்லாம் குடும்பத்தோட வாங்க போவோம் பஞ்சாயத்துக்கு. உன்னை உன்னை என்ன பண்ணுறாங்க ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பாங்க டீ. உனக்கு ஒரு பொருள் இருக்கக்கூடாது, ஒரு சும்மா தண்ணி விடக்கூடாதுன்னு கூட உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. அந்த மாதிரி வேலை பார்த்து வச்சுக்கிறேன்னு என்ன பேசுகிற பேச்சு. ம் நீ இருக்கிற லட்சணத்துக்கு என்ன வர கேள்வி கேட்குற? என் மருமகளை கேள்வி கேட்குறியா? என்ன சாடையில் வண்டி கிடக்கு? எது வரல நேராக கழட்டி எடுபட்ட மாவு சக்காலத்தி மாவை சக்காலத்தி. இங்கே பாரு வாங்கட்டா எனக்கு என்ன பேச்சு வண்டி கிடக்கு. ம் என்ன கேட்டவளோ இப்போ என்ன பார்த்தவளோ முன்னவளோ எல்லாரையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். உனக்கு என்ன வந்து கிடக்கு? ம் நீ என்ன என்ன சக்காலத்தி மாவை சக்காலத்தின்ற? நீ என்ன வா ஆட்டா எப்படி? ம் நீ என்ன சக்காலத்தி மாவை சக்காலத்தி? நான் என்ன உன்கிட்ட வந்து பிச்சை கேட்குறேன்னா யாசகம் கேட்குறேன்னா எனக்கு ஆடு குடு இது கொடுன்னு வாங்கிட்ட வந்து நிற்கிற மாதிரி என்னம்மா எனக்கு அவ்வளோ சீப்பாக பேசுகிற இறக்கமாக பேசுகிற? ம் ஒழுங்கு மரியாதை இருந்துக்க. உன் மருமகளும் சரியில்லை, நீயும் சரியில்லை. நீ எல்லாம் ஒரு ஆள் இல்லை. நீங்களாம் என்கிட்ட என்கிட்ட வந்து எனக்கு சரிக்கு சம மாட்டீங்களா? ம் மரியாதையாக இருந்துக்குங்க, மரியாதையா. ஒழுங்கா இல்லைன்னு வச்சுக்கோங்க, நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருவோம் உங்கள் மேலே. ம் எப்போ பாரு என்கிட்ட ஏ எங்கே போன மாதிரி எத்த ஏமலை வந்து ஏறாட்டம் கணக்கு கணக்கில் என்னிட்ட ஏறி நிற்கிறீங்க. உங்களுக்கு எம்மா திமிரு இருந்தா பஸ்ஸு பஸ்ஸில் உட்காரத்துக்கு நாங்கள் போ பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். ம் என்னம்மா நீ நீ வந்தா பாப்பா பங்கசம் சேர்ந்துக்கிட்டு அம்மா கழுவி கேட்குறீங்க. ம் அப்புறம் என்னண்ணா அவளை வந்து உன் மருமவளும் அவள் மருமவளும் வந்து நின்றுக்கிட்டு என்ன அப்படி கழுவி கேட்குறா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் என்ன உங்களுக்கு ஊருக்காயா? ம் என்னம்மா கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நீ எல்லாம் பேசி பேசுகிற. உன் உன்னோட லட்சணம்னா தெரியாதா எங்களுக்கு? ம் பேசுகிற பேச்சு எல்லாம் வீட்டில் சிரிச்சு போய் நிற்கிது உன் லட்சணம். உன் சின்ன மருமவ என்ன பாடுவ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு எங்களுக்கு தெரியாதா இருக்குது. உன் பெரிய மருமவ என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு எங்களுக்கு தெரியாதா இருக்குது. உன் மவள் எல்லாம் உன் முறையில் காய்ச்சி புண்ணுதான்னு தெரியாதா இருக்குது. ஏன்னா பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சு இங்கே பாரு, பேசணுன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம் இன்னும் நாள் ஃபுல்லாக. ம் ஒரு ஒழுங்காக இருந்துக்க பார்த்துக்க, என்கிட்டலாம் பேச்சு வச்சுக்காத நீ.
ம் எங்கள் லட்சணத்தை இவங்க பார்க்க வந்துட்டாங்க, இவங்க லட்சணத்தை ஊரே காரி துப்பு தூ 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 மூஞ்சி மொகரையில். உன் மொகர கட்டைக்கு ஊரே ஒன்று கழுமரம் ஏற்றுறதுக்கு நிற்கிது. இவ பேசுகிறா. ஏட்டி என் மாவளும் என்னடி ஒன்று பண்ணாலுவோ, என் மாவளும் எனக்கு என்ன துரோகம் பண்ணாலுவோ, என் பெரிய மாவன் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா, என் சின்ன மாவன் என்ன பார்த்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா, ம் என் மாமன் என்ன பார்த்துட்டு இருக்கிறான், இல்லை என் மா என் வீட்டுக்கு வாழ வந்தவள் என்ன பண்ணிட்டு இருக்காளோ, தேவையில்லாத பேசிக்கிட்டு வச்சுக்கியா, அவ்வளோதான் உனக்கு மரியாதை. ம் என்ன பேசிக்கிட்டு இருக்கா பேச்சு. இங்கே ஆரட்டி என்னை பற்றி பேசி என் குடும்பத்தாளுகளை பற்றி பற்றி பேசணும்னு வச்சுக்க, இன்றைக்கி உன் காலை ரெண்டா பிடிச்சி தராரு கிட்டி விடுறேன் கிட்ட. எனக்கு வர்ற ஆற்றத்துக்கு பேசுகிறா பேச்சு. ஏட்டி உனக்கு எனக்கு என்னடி ஏணி வச்சா எட்டு மட்டி என் வீட்டு இடத்த போட்டாரு பிச்சை உன் மாமனாக்காரரு. போனா போகணும் அந்த காலத்தில் மூணு ரூபாய்க்கு கொடுத்தாரு இந்த இடத்த. இன்னைக்கு போகுது முப்பது லட்சத்துக்கு போகுது பிச்சைக்கார மாடு. உனக்கு நான் அத்தனை ரூபா நான் போட்டிருக்கிறேன் பிச்சை. என்னம்மா போ பேசிக்கிட்டு இருக்கிறா பேச்சு எனக்கு நிகரா? ம் ஒழுங்கா உள்ள போடு, இல்லைன்னு வச்சுக்க உன் குடும்பத்தையே இழுத்து நடுத்தரில் நிறுத்தி விட்றோம் பாட்டுக்க. நீ இப்படி இருக்கிற லட்சத்துக்கு உன் மாவ உன் மருமகாரி உன்னை இழுத்து செயலில் போட்டு போனான். போனா போதுன்னு என் மாமன்காரனும் ம் என் மருமகாரியும் போய் கோர்ட்டு கேசுன்னு அலைஞ்சு உன்னை சாமியில் இழுத்ததெல்லாம் உனக்கு சூடு சொரணம் இல்லையா, நன்றி விசேஷம் இல்லையா, நன்றி கட்ட மாடு. சி நீ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு உன்கிட்ட பேசுற வந்தவன் பாருங்க, என்ன செருப்பாலே அடிச்சுக்கணும் என் தலையில. சி என்கிட்ட பேசாத நீனு. ஏட்டி என்ன அக்காவை பாத்தியோ என்ன? ம் என்ன சொன்னா? ம் என்ன தோடை கழட்டி கொடுத்துட்டு வந்துருக்கியா? என்ன சொன்னா? காலையில் ஃபோன் பண்ணுறச்ச நான் இல்லை பக்கத்தில், என்ன வெளியில் மூணு நேரம் ஒரே சண்டை சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்தது என்ன? நீ என்னடி கோர்ட்டில் நின்றுருக்க, வீடு திறந்துருக்கிறது உனக்கு காதில் விழலையோ? ம் வீட்டு கதவை திறந்துட்டு உள்ளே வர வேண்டித்தானே? என்னம்மா ஒன்றுமே தெரியாத பாப்பா கணக்கில் வந்து நின்றுக்கிட்டு கேட்குறாரு புருஷங்காரர் புருஷங்காரர். ம் மகர கட்டையும். சி ஏன் மொட்டைச்சக்கா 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 என்ன முட்டனை கூப்பிட கூப்பிடுறான் அங்கே நின்றுக்கிட்டு இன்னும் காதில் உள்ளையா? இங்கே என்ன புருஷன் மல்லாட்டி சோடியா நிற்கிறாங்க சோடியா. என்னம்மா எப்படியா போகட்டும். ஏக்கா என்ன காதில் வாங்குற என்ன? என்ன புருஷன் மல்லாட்டி சோடியா நிற்கிறத பார்த்துக்கிட்டு என்ன உனக்கு நான் பொறாமக்கிராம இருந்து தாங்கலையா? என்ன எக்கா காதில் உன் மூஞ்சி ஏழு மோகத்துக்கு போயிருக்குது, என்ன விஷயம், என்ன நடந்துச்சு? முக்கியமான கதை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த நேரம் தான் நீ காதுலையும் விட மாட்டேங்குது உனக்கு. ஒன்றும் சுற்றிக்கிட்டு வரணும்னா அது ஒரு கிலோமீட்டருக்கு வரணும் போல இருக்கும். இந்த கதவை திறந்து விட மாட்டேங்கிறாங்க. வீட்டு ஊ ஏரியாக்குள்ளே திருட பயப்புள்ள வந்துருவானுன்னுட்டு சுற்றி வர வேண்டியதாக இருக்குது. பெரிய இம்சையாக இருக்குது. ம் எக்கா காதில் உழுதா இல்லையதா மொட்டைச்சி? அடி என்னடி ஏட்டியா என்ன எனக்கு என்ன தலைமாட்டில் உட்காந்துக்கிட்ட பேர் வச்சிங்க, மொட்டைச்சி சொட்டச்சின்னுக்கிட்டு கிடக்குறீங்க எப்போ வாரு? ம் சரி சொல்லு, என்ன வந்த கதை? அம்மா அவசர அவசரம்னு உடியான்னு இருக்கிறிய, என்னாடி? அட அக்கா உனக்கு ஒரு கதை தெரியுமா அக்கா? இந்த சமீன் இருக்கிறானா மேலே ஒரு சமீனு அல்ல மேலே தளத்தோட அவன் மாமன் சின்ன மாமன் சொந்தக்காரங்க பண்டக்காரங்க எல்லாம் வந்துருக்குறாங்க அக்கா. ம் வந்து அங்கே நாகம்மா வீட்டில் ஒரு திருவிழாவே நடக்குது தெரியுமா தெரியாதா உனக்கு? ம் என்ன அக்கா உனக்கு வீடு தெரியாத என்ன ஆளை காணுமேனு நான் உன்னை கூட்டுக்கிட்டு தேடி பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகலாம்னு வந்தா நீ என்னக்கா இங்கே ஒரு ஆட்டத்தில் எரிச்சலில் நிற்கிற? ஐயோ ஐயோ என்ன கூட்டம் தெரியுமா அக்கா? என்ன இந்த நாகம்மா உனக்கு பைத்தியம் பிடிச்சிருந்துற, பைத்தியம் தெளிஞ்சு போச்சுன்னா அம்மா அழகாக புடவை கட்டிக்கிட்டு அம்மா மேக்கப்பு போட்டுக்கிட்டு என்ன சூப்பர் லட்சணத்தில் நல்லா அப்படி உக்காந்துருக்கிறா. நிச்சயதார்த்தம் நடக்குது தெரியுமா தெரியாதா அக்கா உனக்கு? ஏன் அக்கா என்னக்கா இம்மா நேரம் இந்த ஊரில் உள்ள வரட்டியை காணும் எல்லாம் அங்கே தான் நிற்கிற அளவா. நீ என்னன்னா என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? ஒன்று கூட தெரியாத மாரி நின்றுக்கிட்டு இருக்கிற. நான் அப்படி அந்த வா பாருங்க என்னடி அக்காவை காணுமேனு நான் உன்னை தேடிக்கிட்டு ஓடியாடுறோம். நீ என்னன்னா இங்கே நிற்கிற, என்ன இங்கே என்ன ஒரே கோவத்தில் வர நிற்கிற, என்ன நடந்துச்சு? அட்டா அட்டா ஏண்டி கேட்குறா? இந்த கெடுப்பட்ட சிரிக்கி எங்கோ போயிட்டு வந்துவிட்டு எனக்கு தெரிஞ்சு இவ ஷமீனை வீட்டுக்கு தான் போயிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். புருஷன் வர சப்போர்ட் பண்ணுறானா அந்த ஆளுக்கு என்ன நடந்தது போனதுன்னு ஊருக்குள்ளே வெளியில் வந்தால் தானே தெரியும். அவன் ஆனால் இவ எங்கே அவ நாட்டுனா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்கிறாடி. என்னமோ வந்து வைரத்தோட கழட்டி பாலிசி போட குட்டு வந்துருக்கிறான்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறா. காலை பார்த்தாலும் தோட்டம் காணும்னா அப்போ என்னடி யாரடி சொல்கிறப்பா? நமக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கட்டியா? ஆ பங்கஷம் ம் எப்படி இவளும் ஊருக்கு போயிட்டு வந்துருக்கிறா, அந்த ஆளும் காலையில் கிளம்பி வந்து நிச்சயதார்த்தம் நடந்துக்கிட்டு இருக்குன்ற. எனக்கு ஒன்றுமே வழங்கலட்டி. அந்த ஆளுகளும் எதுவும் வந்து மன்னிப்பு கின்னிப்பு கேட்டானா நாங்கள் தெரியாத பண்ணிவிட்டோம், இந்த அவங்க ஒரு ஆள் தான் ஒருத்தி இப்படி சொல்லிவிட்டா போய்விட்டான்னு சொல்லுவாங்களா? சொல்லாத யாரு இருப்பான் அந்த ஆளு? சொல்லுடி ஆட்டியே. ஆ எனக்கு ஒன்றும் வழங்கலை அட்டியே, என்னவா இருக்கும்? என்னமோ நடந்துருக்குட்டி. இந்த சூழ்ச்சிக்காரி ஏதோ ஒன்றும் பண்ணியிருக்கிறா, இவ தான் பண்ணியிருப்பா. இவ தான் போய் சொல்லி அவள் வாழ்க்கை கெடுத்து விட்டு நாளைக்கே பெரிய பிரச்சனையை சந்திக்கணும்னு சொன்ன வேகத்துக்கு போய் பஸ் ஏறி போய் சொல்லிவிட்டு இவ மற்ற வேலையும் பார்த்துட்டு வந்திருக்கான்னு எனக்கு தோணுது டி. அப்பாடா நல்ல வேலை சமீனு வந்து நிச்சயதார்த்தமே நடக்குதா? நடக்கட்டும் நடக்கட்டும். நாளைக்கு காலையில் என்னோட திட்டத்தை வச்சுக்கிறோம். ம் நல்லா நிச்சயதார்த்தத்தை முடிச்சுட்டு போகட்டும். அந்த ஆளுக்கு நம்ம பேர் என்ன தெரியவா போடு. நாளைக்கு போய் வச்சுக்கிறோம் கச்சேரி. எம்மா திமிரு இருந்தா இவ்வளவு நான் என்னமோ பண்ண நான் பண்ணான்னு எப்படி இவ்வளோ ஆதாரத்தோட சொன்னாலும் ஒன்று எனக்கு ஒன்றும் புரியலையா? அதுதான் இப்போ எனக்கு சந்தேகமாக இருக்குது. எவ வந்து பார்த்தா எங்கே போன போனப்போ எவ நம்ம கூடவே வந்து போய் பார்த்தாலும் ஒன்றும் தெரியலையா? ம் எவ்வளோ இருக்கும் ஒன்றும் வழங்க மாட்டுக்குது. சரி இருக்கட்டும், எவ சொன்னாலும் சரி, நாளைக்கு ஏதோ ஆதாரம் வச்சுருக்கீங்களா காட்டுங்கடினா தெரிஞ்சிட போகுது. ம் எம்மா திமிரு நம்ம போய் கெடுத்தோம் கெடுத்தோன்ற அளவில் என்ன உண்மையாக சொன்னோம்? அந்த குட்டி நமக்கு ஆவாது, அவள் முகவர கட்டைக்கு போய் சமீன்லையா வாக்கப்பட போறான்னுட்டு எனக்கு ஒரு எண்ணம் போய் சொன்னேன். அதுக்கு என்னமோ என்ன வேலை பாட்டு விட்டாலுவோ பைத்தியமே பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறாளுவோ கொள்றாளுவோ. இப்போ மாப்பிள்ளை பார்க்க வந்தோடனே பைத்தியம் தெரிஞ்சிருச்சு போடுறக்க அவளுக்கு. ம் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். இவ்வளோ இப்போ போவாளுவோ, நம்ம நாளைக்கு தான் போகணும். எதுவாக இருந்தாலும் நாளைக்கு போய் நேராக அந்த ஆராய குரூப்பில் கேட்டுப்புட்டு என்ன நடந்தது போனதுன்னு கேட்டுக்கிட்டு தானே நாளைக்கு சண்டை இருக்குது நாகத்தை விட்டுல. சரி என்ன இப்போ நீ வரியா என்ன சொல்லு முதல்ல. அங்கே நடக்கிற கடையை விட்டுப்புட்டு நான் உன்னை தேடிக்கிட்டு வந்தேன் பாரு ஆளை காணமுன்னு. நீ என்ன எக்காரு பண்ணிக்கிட்டு நிற்கிற? ம் வரியா என்ன போ? ஆ எனக்கு ஒரே பைத்தியம் முடிக்கிற, நான் கிளம்புற பார்த்துக்க. சும்மா எம்மோ நேரம் வந்து நின்றுட்டு கிடக்கிறோம், நீ என்னமோ கடை பேசிட்டு கிடக்க. எதுவாக இருந்தாலும் போகிற வழியில் பேசிக்கோ அக்கா, சீக்கிரம் வாட்ட போவோம். ம் வா போவோம். மருமவை ஏன் மருமவா அவ்வளோ எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அங்கே நின்றுக்கிட்டு என்ன குஷி ஃபங்க்ஷனில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு நடக்குது. நீ என்னென்ன உனக்கு ஒன்றுமே தெரியாதா இருக்கு? உன் மருமவ அங்கே நிற்கிறா, நீ என்ன அங்கே பண்ணிக்கிட்டு திரியிற வீட்டில்? என்ன முருகக்குறா சொன்னா?
அதுக்குள்ளே எப்படி போனா? முதல்ல இந்த தோட்டத்து பக்கம் இருக்கிற கேட்டை எடுத்துட்டு செவுட்டை வச்சு அடைக்கணும் டீ. எப்போ வாரு இந்த தோட்டத்து வழியாவே கலந்து போடுற கிளம்பிடுறா டீ வா. ஆ ஐயோ ஐயோ, எனக்கு சொல்லவே இல்லை இந்த ஏற்பட்டவா. ஆ என்னம்மா இப்போ தொம்ப கணக்கில் இருந்துக்கிட்டு ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறா, போக மாட்டேங்கிறா, வா அத்தன்னு கூப்பிடவும் மாட்டேங்கிறா டீயவா. ஆ பரவாயில்ல, நல்லா நடக்குதா டீ? எல்லாம் தட்டு வரிசைலாம் நல்லா நிறையா கொண்டு வந்தாங்களா? அட அட யானை அக்கா கேக்குற, நூறு பவுனுக்கிட்ட அள்ளிக்கிட்டு வந்துருக்குறாங்க அந்த குட்டிக்கு போட. பாரு, நம்ம மரும நம்ம அவளுவளுகெல்லாம் ஒரு ரூபா ஒரு பவுனுக்கு வக்கு கிடையாது. நூறு பவுனுக்கு விற்கிற விலைவாசிக்கு அறுபதாயிரம் விற்கிது ஒரு பவுனு. ம் நூறு பவுனு போட்டு எடுத்துக்கிட்டு வந்துருக்கணும். அந்த போ அந்த அழகு கேசரியை போட்டு இட்டுக்கிட்டு போவேன். பார்த்துக்க எப்படிலாம் இருக்குதுன்னு. ம் நல்லா கடவுள் போடுற முடிச்சுதான் அக்கா, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ம் என்னதான் நினச்சாலும். சரி வா போவோம், நேரம் ஆகிப்போச்சு. ஏட்டி நேசம் நூறு பவுனாட்டி என்னடி இது? ஒரு சம்மண்டி வீட்டில் வந்து நூறு பவுன் போட்டு கூட்டுக்கிட்டு போகிறதெல்லாம் இப்போ ஏண்டி கேட்குறோம் பாரு. நம்மளாம் பொண்ணு கட்டி கொடுக்கும்போது எந்த கிறுக்கச்சி எந்த கிறுக்கம் இந்த மாதிரி எடுத்துட்டு போட்டாங்க கொண்டாங்க, ஒருத்த கிடையாது. என் பெரிய மாவளுக்கு அஞ்சு பவுனு போட்டான் அவன் மாவனா. ரெண்டாவது மாவளுக்கு ரெண்டு பவுனு போட்டான். மூணாவது மாவளுக்கு பரவாயில்லன்னு ஒரு பத்து பவுனு போட்டான். அவ்வளவு தான். ஆ இதுமாரி இருக்குது இந்த காலகட்டம். ம் பார்த்துக்க, எல்லாம் நேரங்காலம் பிறக்கிற நேரம் போடுற குட்டி. சரி வா போவா.